Sindhu Bhairavi new promo. ஸ்னேகாக்கு மகா கால் பண்ணி என்னாச்சுன்னு வாங்க நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இது மாதிரி தான் நடந்துருச்சு, இது மாதிரி வந்து என்ன சிவா ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரிம்மா, அதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத, நான் சிவா கிட்ட பேசுகிறேன்ட்டாங்க. அடி அவ்வளோதான், என்ன சிவா இனி மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டானா? கண்டிப்பாக மன்னிச்சு ஏற்றுப்பா, நீ கவலையப்படாதுன்னு சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அக்கா எப்படியாச்சும் வந்து நம்ம பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, சொத்து எல்லாம் உன் பேருக்கு மாற்றிடுவாங்கன்றாங்க. ஆமாடா, அந்த அண்ணன் பேர் அன்னபூரணி பேரில் இருக்கிற எல்லா சொத்துமே என்னோட பேருக்கு எப்படியாச்சும் நான் மாற்றிக்கணுன்றாங்க. அப்படி மட்டும் மாற்றிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் நினச்சது மட்டும் தானே நடக்கும், இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து நான் வீட்டை விட்டு துரத்திடுவேன் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் சிந்து கேட்டுடுறாங்க. கேட்ட சிந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னது, அத்தையோட சொத்து எல்லாமே வந்து இவங்களோட பேருக்கு மாற்ற போகிறாங்களா, இது அத்தை கிட்ட சொல்லி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே வந்து சிந்து அன்னபூரணி கிட்ட போயிட்டு உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு அத்தைன்றாங்க. சொல்லு சிந்து, என்ன விஷயம்ன்றாங்க. மகா அத்தை இது மாதிரி பேசிக்கிட்டாங்க, உங்க பேர்ல இருக்கிற சொத்து எல்லாமே வந்து அவங்களுடைய பேருக்கு மாத்திக்கிறாங்க, அதுவும் பணம் கொடுத்தா உடனே மாத்தி தரதா சொல்லியிருக்காங்க, ஒரிஜினல் பத்திரம் மாதிரி அவங்க பேசிட்டு இருந்தாங்க அத்தை, அதனாலதான் நான் வந்து சொன்னேன்றாங்க. சொன்னது ஏதோ தப்பே இல்லைல்ல, தப்பு இல்லை, நீ உண்மைதான் சொல்லியிருக்கேன்னா தப்பான வழியில போறது மகா தான். மகா ஏன் இப்படி பண்றா? கேட்டிருந்தா நானே இதுல இருக்கிற பாதி சொத்து அவ பேருக்கு எழுதி வச்சிருப்பேன்ல, இதுக்காக மகா இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என் மேல இருக்கிற இந்த சொத்து இதெல்லாம் தான் அவளுக்கு கண்ணு ஒரு மாதிரி சரிதான், இப்பவே இதை உட்கார வச்சு பேசி ஆகணும் அப்படின்ற மாதிரி அன்னபூரணி நினைக்கிறாங்க. எல்லாருமே ஹாலுக்கு வர சொல்றாங்க. என்னக்கா என்ன விஷயம்னு மகா கேக்குறாங்க. இந்த சொத்து எல்லாமே வந்து உனக்கு வேணும்னு நீ நினைக்கிறியா மகான்றாங்க. மகா நம்மளுடைய விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.